வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 24/8/2024க்கான dear lottery க்கான guessing தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 23/8/2024க்கான dear lottery க்கான guessing கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்ப்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்கு. உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு உங்களுக்கு 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மெயின் சேனலில் டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. நம்மளுக்கு கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனல்லையும் யூடியூப்பில் 799 ரூபா, அது ரெண்டுலேயும் தான் நம்மளுக்கு வந்து கெஸ்ஸிங் குரூப் இருக்குது, வேறு எதுலேயும் இல்லை. இன்றைக்கி 1 மணிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 207. இந்த 207க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 7ஆம் நம்பர் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா 2ம் 0வும் ட்ரிக்கில் கிடைக்கல. ஆல் போர்டு நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. ஒரு போர்டு மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 667. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் நம்மளுக்கு போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு 7ஆம் நம்பர் இதுலேயும் ட்ரிக்கில் கிடைக்கல. நம்மளுக்கு ஆல் போர்டு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிடுச்சு. டோட்டலாக இன்றைக்கி எந்த ஆல் போர்டுமே பாஸ் ஆகலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்ததில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 PMக்கு வந்து டபுள்ஸில் பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 6ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்தது ஒரு செட்டு உள்ளே வந்திருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 373 நம்மளுக்கு இதில் வந்து 373 எதுவுமே கிடைக்கல நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா. ஆனால் டபுள்ஸில் எதிர்பார்த்தது இங்கே வந்திருக்குது. இந்த டபுள்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா நான் வந்து 1 மணி இல்லைனா 6 மணிக்கு வந்து இறங்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் எதிர்பார்த்தேன். இந்த 1 மணிக்கே இல்லாட்டி 6 மணிக்கு வந்து இறங்கும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வந்து இந்த 3ஆம் நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்குன்பா டபுள்ஸில். நம்மளுக்கு இந்த டபுள்ஸ் 3ஆம் நம்பர் டபுள்ஸ் பார்த்தீங்கன்னா 1 மணி இல்லைனா 6 மணி இதில் தான் நான் எதிர்பார்த்தது. அது பார்த்திங்கன்னா ரெண்டும் இல்லாமல் 8 மணிக்கு வந்து இறங்கியிருக்கு. ஆனால் எதிர்பார்த்த ரெண்டு டபுள்ஸுமே வந்து உள்ளே இறங்கியிருக்குன்பா. 3ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் டபுள்ஸ் வந்து இறங்கியிருக்கு. நம்மளுக்கு வந்து கெஸ்ஸிங் தான் மாற்றி மாற்றி கிடச்சிருக்கு. ஓகே, நம்மளுக்கு இதுக்கு முதல் நாள் நல்லா 3 ஆல் போர்டும் வந்து வெற்றி கொடுத்துருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா தைரியமாக நான் வந்து அது அந்த ட்ரிக்கில் கிடச்சிருந்ததை தான் வச்சு நான் கொடுத்துருந்தேன். இப்போ திரும்ப பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஆல் போர்டும் ஃபெயில் ஆகிருக்கு. நம்மளுக்கு மறுபடியும் பார்த்திங்கன்னா வேறு ட்ரிக்கு எடுத்திருக்கோம். வேறு ட்ரிக்கு மூலியமாக நம்ம கொடுத்துருக்கோம். பார்க்கலான்பா.
24/8/2024க்கான dear lottery க்கான guessing நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான guessing நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 0. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 1 5 8 5 9 8 9 8 0 1 0. Box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 1 9 5 1 0 5 8 9 5 8 0 4 1 9 4 8 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 9 1 9லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 7 3 0 3 2 3 8 7 8 0 8. Box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 7 8 3 7 2 3 0 8 3 0 2 1 7 8 1 0 2. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0 8 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 4 8. ஏபிபிசி ஏசிக்கான guessing நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 6 3 6 4 2 4 2 8 5 3 5 2. Box number guessing number கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 3 4 6 3 8 6 2 4 6 2 8 5 3 4 5 2 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு guessing நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4 2 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. நம்ம கெஸிங் எல்லாமே மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு விசா சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இன்றைக்கி 3 சோலையும் டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 1 1 3 3 8 8 2 2 அப்படின்னு டபுள்ஸில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.